Nilgiri மாவட்டம் கூடலூர் அருகே பாடந்துறையில் உலா வரும் காட்டு யானைகள் நடமாட்டத்தை வனத்துறையினர் தடுக்க தவறியதாக கூறி அதிமுக எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் தலைமையில் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் விஜயசுந்தரம். விஜயசுந்தரம், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஊருக்குள் உலா வரக்கூடிய காட்டு யானைகளை தடுக்க தவறியதாக கூறி வனத்துறையினரை கண்டித்து பாடந்துறை பகுதியில பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி அடிக்கடி ஊருக்குள் வருவது தொடர்கதையாகவே இருந்து வருகிறது எனவும், இவ்வாறு வரக்கூடிய காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளை சேதப்படுத்துவதும் விளைநிலங்களை சேதப்படுத்துவதும் வாடிக்கையாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. அதே போல மனித விலங்கு மோதல்களும் அடிக்கடி ஏற்பட்டு அப்பாவி மனிதர்கள் உயிரிழந்து வரக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வரக்கூடிய காட்டு யானைகளை தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அப்பகுதி மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில தொடர்ந்து கூடலூர், பாடந்துறை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகள் ஊருக்குள் உலா வருவதை தடுக்க வனத்துறையினர் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று கூறி இன்று காலை முதலே வனத்துறையினரை கண்டித்து பாடந்துறை பகுதியில கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் தலைமையில பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்று வருவதால பாடந்துறை பகுதியிலிருந்து கேரள மாநிலம் சுல்தான் பத்தேரி, வயநாடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலையில போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி விஜயசுந்தரம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.